என்ன பிடிச்சிருந்துச்சு பார்த்ததுல? எது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? ஆ, கோம்பியாவா? நீமோ ஃபிஷ் தான் பிடிச்சிருந்துச்சா? சரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கடல் பசு அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ அதோட ஒரு மாதிரி தான் இங்கே இருக்குது.
அங்கிள் அங்கிள் கொஞ்சம்
மக்களே வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடலோசை எஃப்எம் ஆர்ஜே லெனின். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்டபம் கேம்பில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் மெரைன் ஃபிஷரிஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கி இவங்க வந்து எழுபத்தி எட்டாவது நிறுவன தினத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அக்வேரியம், மியூசியம் இது எல்லாத்தையுமே இன்றைக்கி எல்லாருமே ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு போகலாம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, பொதுமக்களுக்கும் இலவசம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நாமளும் கூட வந்து வீடியோ பதிவு பண்ணுறோம். உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். என்னென்ன பார்த்தீங்க சொல்லுங்கள், என்னென்ன மீன்லாம் பார்த்தீங்க?
சார்
ஆ, வேற?
பாறை மீன் சிறுத்தை பால் சுறா சிங்கி
ஆ ஆ சரிங்க. வந்திருந்தா பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப
ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? ஏன்?
கலவ சுறா.
சரி, என்ன கற்றுக்கிட்டீங்க இங்கே வந்து? என்ன சொல்லி கொடுத்தாங்க? சயின்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா? என்ன சயின்ஸு?
மீன்களை பத்தி சொல்லு.
மீன்களை பற்றி சொல்லி கொடுத்தாங்களா? ஏதாவது ஒன்று சொல்லு. சரி, ஆமையெல்லாம் நம்ம பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஏன் பிடிக்கக்கூடாது?
ஏன்னா அது நம்ம தொட்டா வந்து அந்த பாக்டீரியா வந்து அது அந்த ஆமை மேல ஒட்டி அது கொஞ்ச நாள்ல இறந்து போயிடும்.
ஆ, அதனால ஆமையெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? பிடிச்சிருந்துச்சா வந்தது?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படியா? சரி, இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் படித்து நீங்களும் இங்கே உள்ள சயின்டிஸ்ட் மாதிரி ஆயிருவீங்களா? சொல்லுங்கள், யார் என்ன சயின்டிஸ்ட் ஆவீங்க? மீன்களை பற்றி படிப்பியா? சரி, அப்படியா? சரி, மீன் வந்து கடலுக்கு தேவையா இல்லையா? ஏன்
ஏன்னா அது இருந்தா கடல் சுத்தமா இருக்கும்.
அப்படியா?
சுத்தமாக பாக்டீரியாலாம்.
ஆ சரி, சூப்பர்.
மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலையம் C M F R I Central Marine Fisheries Research Institute ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி மூணாம் தேதி ஆரம்பிச்சது. ஸோ இன்னைக்கு வந்து பிப்ரவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்களுடைய ஃபவுண்டேஷன் டே. இந்த ஃபவுண்டேஷன் டே அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு ஓப்பன் ஹவுஸ் ஆர்கனைஸ் பண்றோம். ஓப்பன் ஹவுஸ்னா இங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் மற்ற அட்ஜாயினிங் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல உள்ள ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் college students and also for general public எல்லாருக்குமே வந்து டிக்கெட் ஒன்றும் இல்லாமல், என்ட்ரி ஃபீ இல்லாமல் நாங்கள் வந்து எங்களுடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் விசிட் பண்றதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லா வருஷமும் நாங்கள் பண்றது உண்டு ஃபவுண்டேஷன் டே அன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து எங்களுடைய மெரைன் அக்வேரியம், அப்புறம் மியூசியம், ஹேச்சரி, லெபார்டரி எல்லாமே விசிட் பண்ணலாம். என்ட்ரி ஃபீ இல்லாமல் விசிட் பண்ணலாம். எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி மெரைன் எக்கோசிஸ்டம், மரைன் பயோடைவர்சிட்டி பத்தி எல்லாம் நல்லா அஹ், விளக்கமா எங்களுடைய சயின்டிஸ்ட்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க விசிட்டர்ஸ்க்கு. ஸோ அந்த ஒரு ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு நாங்க ஆர்கனைஸ் பண்றோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
மண்டபம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காந்தி நகர்ல படிக்கிறேன். என்னுடைய பேர் சிவானி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சிஎம்எஃப்ஆர்ஐக்கு வந்து என்னுடைய தொடக்க நாள். அங்க வந்து நாங்க வந்து வந்திருந்தோம். இலவசமா பயணச்சீட்டு எல்லாமே கொடுத்திருந்தாங்க. நாங்க முதல் முதலாக மியூசியத்துக்கு போயிருந்தோம். மியூசியத்துக்கு போகும்போது நிறைய சிப்பி வகைகள், நிறைய ஆடுகள், நிறைய ஒரு தலை கொண்ட ஐந்து கால்கள் கொண்ட நிறைய ஆடுகள், சிப்பிகள், மீன்கள், இறால்கள், சிங்கிகள் எல்லாமே பார்த்தோம். இரண்டாவதாக அக்வாரியம் போயிருந்தோம். அங்க வந்து நிறைய மீன்கள், பெரிய பெரிய மீன்கள், தொட்டியில உள்ள மீன்கள், எல்லா மீன்களையும் பார்த்தோம். அப்புறமாட்டி புத்தகத்துல படிச்சதை நாங்க வந்து இங்க நேர நேரடியா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப வியப்பாகவும் ஆர்வமாகவும் இருந்துச்சு. மூன்றாவதாக கடல் வாழ் பொறிப்பக வளாகத்துக்கு போனோம். அங்க வந்து கடல்ல வந்து எவ்வாறு உணவு சங்கிலி நடைபெறுகிறத பார்த்தோம். நிறைய நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நிறைய லார்வா முட்டைகள் எப் எதுல இருந்து வருது எப்படின்னு மைக்ரோஸ்கோப்ல நல்லா பார்த்தோம். இங்க இருந்து நாங்க வந்து பார்த்த வச்சு அறிவியல் படிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் வியப்பாகவும் இருந்துச்சு. என்னுடைய சார்பாகவும் என் பள்ளியின் சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
இங்கே இந்த மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலையத்தோட ஸ்பெஷலே இங்கே இருக்கக்கூடிய இந்த மியூசியம் தான். ஸோ வாங்க மியூசியத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். பவளப்பாறை. இங்கே நிறைய பேர் வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிறது இதுதான். பாட்டிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை. ஒரு தலை, ரெண்டு உடல், எட்டு கால்கள், நான்கு காதுகள், வெள்ளாட்டுக்குட்டி, எலி.
நம்ம கடலில் நேரில் பார்க்க முடியாத எக்கச்சக்கமான அந்த கடல்வாழ் உயிரினங்களை இந்த ஒரு அருங்காட்சியகத்தில் நம்மளால் பார்க்க முடியும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க எப்போல்லாம் ராமேஸ்வரம் வர்றீங்களோ அப்போ மண்டபம் கேம்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிஎம்எஃப்ஆர்ஐ மியூசியத்துக்கும் அக்வேரியத்துக்கும் வந்து பார்க்கலாம். என்ன அது இது? திமிங்கலத்தோட எலும்பு கூடு எவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னொரு ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த மீன்களையும் இங்கே காட்சிக்கு வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நண்டு, சீலா மீன். சீலா மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, குழம்புக்கு எடுத்துகிட்டு போகலாம். இறாலு, இது வந்து குரங்கு சுறா, வெலை மீன், டியூனா ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கறிக்கு தருவீங்களான்னு கேட்க வேண்டியதான், ஐ மீன் குழம்புக்கு.